உலகெங்கும் வாழும் சர்வம் டிவி நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ராகு கேது பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அதற்கான வழிபாடுகள், அதற்கான பரிகாரங்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகு பகவான் பெயர்ச்சியாக போகிறார். 9ஆம் இடத்தில் கேது பகவான். இந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடியது உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உபஜயம் அப்படின்னா வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ஏன்னா எல்லாருமே வாழ்க்கையில் முயற்சி பண்ணுறோம், வெற்றி கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதுவும் தனுசு ராசி அன்பர்கள் மாதிரி முயற்சி பண்ணாதவங்க யாருமே கிடையாது. மிகப்பெரிய போராடக்கூடியவர்கள், போராட்டத்தை நடத்தி வெற்றி பெறக்கூடியவர்கள் தனுசு ராசி அன்பர்கள் தான். ஆனால் லாஸ்ட்டு 7.5 வருஷத்தில் ஐயோ நான் பட்ட கஷ்டம் மாதிரி யாரும் படக்கூடாது சார், எதிரிக்கு கூட அந்த ஒரு கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். ஏன்னா வாழ்க்கையில் அந்தளவுக்கு போராட்டம், கடுமையான கடன் பிரச்சனை, அவமானம், பிரிவினை, குடும்பத்தில் நிறைய சண்டைகள், எதெல்லாம் பண்ணணும் எல்லாத்துலேயும் நஷ்டம் சார். ஒரு மனுஷன் எல்லாத்துலேயும் நஷ்டப்பட்டா, எல்லா காலகட்டத்திலையும் நஷ்டப்பட்டேன் நான். நிறைய தனுசு ராசி என்பவர்கள் இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கடந்த ஒரு 7.5 வருஷமாக இருக்குது. அந்த 7.5 சனிலேருந்து பீலேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு இருக்கீங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சார், நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை தான், அப்படி தான் இருந்து ஒரு காலகட்டத்தில் வாழ்க்கை. ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு மேலும் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. ஒரே ஒரு விஷயம் போதும், உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா தொழிலில் நீங்கள் பெரிய முயற்சிலாம் பண்ண வேண்டாம். இனிமேலாம் சும்மா நீங்கள் உங்கள் கஸ்டமரை பாருங்கள், பேசுங்க, கொட்டேஷன் கொடுங்க, ஓகே ஆகிடும். வாய்ப்புகள் நிறைய வரும். ஒரு மனுஷனுக்கு என்னென்னா வாய்ப்பு இல்லாதனால தான் நிறைய பேர் தோக்குறோம். அந்த வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த ராகு பகவான் உபஜயஸ்தானத்திலிருந்து செய்வார். மிகப்பெரிய ஒரு லாட்ரி யோகம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. லாட்ரி யோகம், அப்போ கண்டிப்பாக லாட்ரி வாங்கிடலாமா சார், எனக்கு நிறைய கடன் இருக்குது சார், ஏதோ லாட்ரி விழுந்துச்சு அப்படின்னா நான் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி என் வாழ்க்கையில் ஓட்டிடுவேன். லாட்ரி யோகம் உண்டு. ஆனால் உங்கள் சுயஜாதத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு பண்ணுறது நல்லது.
லாட்ரி யோகத்தை எதிர்பார்த்துருக்கிறத விட நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் நம்ம என்ன சம்பாதிக்க முடியும்னு யோசிக்கிறது தான் முக்கியமான வேலை. தனுசு ராசி அந்த அளவுக்கு பெருசாக ஆசைலாம் படமாட்டீங்க, அதுவும் எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுடைய கஷ்டம், ஏன்னா வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, பாரு அவங்களாம் பாருங்கள் எப்படி சம்பாதிக்கிறாங்க. அது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு. ஏன்னா உங்களுக்கு பின்னாடி வாழ்க்கையை ஆரம்பித்தவங்களாம் அவங்களாம் பெரிய பெரிய ஹைட்ஸை ரீச் பண்ணி போயிட்டாங்க. நீங்கள் இன்னும் அதே நிலைமையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 10 வருஷம் கழித்து நான் இப்போ திருப்பி பழைய மாதிரி இருக்கேன் சார், 10 வருஷம் கழித்து திருப்பியும் பழைய மாதிரி கடன் வாங்குறேன். ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அதில் இருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த ராகுகேது பயிற்சி இருக்க போகுது. வேலையில் நல்ல உயர் பதவி, உயர் அந்தஸ்து. உங்களுக்கு யாரெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ணி உங்களுக்கு தொல்லை பண்ணாங்களோ அவங்கெல்லாம் வேணாடா அப்பா, உன் கூட சகவாசமே வேணான்னு அலறி அடிச்சுட்டு ஓடக்கூடிய ஒரு அமைப்பு. தொழிலில் வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், வேலையில் ஏற்பட்ட தொந்தரவு, நிறைய பேரால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஒருத்தரா ரெண்டரா ரெண்டு பேரா சொல்கிறதுக்கு அவ்வளோ பேர் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணாங்க சார். எங்கே போனாலும் ஏதாவது ஒரு பாலிடிக்ஸை பண்ணி என் வேலையை விட்டு அனுப்பிச்சிருவாங்க. அந்த பாலிடிக்ஸ் பண்ணவங்களாம் எங்கே இருக்கீங்கன்னு தெரியாமல் ஓடிடுவாங்க, தெரிச்சு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த ராகுகேது பயிற்சி கொடுக்க போகுது. வேலை மாற்றம், வேலையில் பதவி, அந்தஸ்து, இவர் தான் கரெக்டான ஆள், நீங்கள் தான் கரெக்டான ஆளுன்னு சொல்லி உங்கள் கம்பெனியில் ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை அந்த ராகுகேது பயிற்சி கொடுக்க போகுது. திருமணத்தில் நல்ல யோகம். திருமணம் ஆகாதவர்களுக்கு நீண்ட காலமாக ஆகலை. பார்த்தீங்கன்னா நிறைய எனக்கு தோஷம் இருந்தது சார், எனக்கு ராகுகேது தோஷம் இருந்தது, செவ்வாய் தோஷம் இருந்தது, அதனால தான் கல்யாணம் ஆகலை. நிறைய 3 நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த நேரம் சரியில்லாதனால தான். 3 நட்சத்திரமே அது காரணம் கிடையாது. ஆனால் சொல்லுவாங்க 3 நட்சத்திரம்னா அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிட்டோம், பையனை வேண்டாம். அது நேரம் சரியில்லாத போது அது மாதிரி நடக்கும். நேரம் நல்லா இருந்தால் 3 நட்சத்திரங்கள்லாம் கல்யாணம் ஆகிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தவங்களுக்கு திருமண யோகம், திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் பிரிவினைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு, முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு தான் நிறைய நிறைய அடித்தடி தகராறு, இடம் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அந்த ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நீண்ட காலமாக விற்க முடியாத வீடு, இடம், வண்டி, வாகனம் எல்லாமே விற்றுரும். நல்ல லாபத்துக்கு விற்கும். அதான் ரொம்ப முக்கியம். எனக்கு பார்த்திங்கன்னா நான் இடத்த வாங்கிட்டு அந்த இடம் ரொம்ப கம்மி ரேட்டு கேட்குறாங்க சார், நான் எப்படி கொடுக்குறது, வட்டி கட்டக்கூட முடியாது, அந்த விற்றா அந்த கடனை கட்டினா திருப்பி கையிலேருந்து போடுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருந்திருக்கும். ஆனால் வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வந்து சொத்தெல்லாம் விற்கும், இடம்லாம் விற்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட காலம் கடன் இருக்குது, அந்த கடன்லாம் குறையும். ஏன்னா நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு தான் இந்த பதிவு. பிரச்சனைகள் தீரும், கவலைப்படாமல் இருங்க. வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு அடுத்த உயர்வுக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி பலனாக ராகு கேது பயிற்சி பலன் இருக்க போகுது. இதில் ஒரே ஒரு விஷயம் கவனம் என்ன தேவை அப்படின்னா, 9ஆம் இடத்தில் கேது பகவான் வரார். அதான் அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவருக்கு உடல்நிலை பாதிப்பில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்பா சம்பந்தப்பட்ட உறவுகளில் பிரச்சனைகள், பிரிவினைகள் வரும். அது மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு உபஜயஸ்தானத்தில் உள்ள ராகு பகவான் வெற்றிகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தால் போல், தசாபுத்தி தகுந்தால் போல். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த ராகு திசை, கேது திசை, புதன் திசை, சனி திசை சில பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே உண்டு. அது அந்தந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தால் போல் மாறுபடுது. அதனால் ஜாதகம் பார்த்து கொள்வது மிக மிக சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், தசாபுத்தி விவரங்களோட ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.